இந்த நூலை வந்து இப்போ தான் நான் வந்து படித்தேன். அதாவது புத்தக வடிவமான பிறகு தான். அது தொடர் கதையாக வந்துட்டு இருந்த காலகட்டத்தில் நான் வாசிக்கலை. ஆனால் எனக்கு என்னுடைய உறவுக்கார பெண் ஒருவர் வந்து படிச்சுட்டு ரொம்ப சிலாகிச்சு, இந்த நூலில் பெரியார் பற்றிலாம் நிறைய கருத்து வருது, அது எழுதினவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தானே இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பாகவும் இருந்தது, எரிச்சலாகவும் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் பொதுவாகவே பெரியார் அம்பேத்கருங்கிற வார்த்தைகளெல்லாம் அவ்வளவு இலகுவாக உச்சரிக்க மாட்டாங்க. ஆனால் சரஸ்வதியுடைய இந்த புத்தகங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த மனத்தடைகளை எல்லாம் கடக்க அவங்களுக்கு வந்து உதவி இருக்குது. அந்த விதத்தில் எனக்கு அப்போதுமே ஒரு ஒரு பெரிய ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. சரஸ்வதி என்ன எழுதியிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் படிச்சுட்டு வந்து பெரியாருங்கிற பேர் இருந்தால் கூட அதை படித்து முடிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட சொன்னேன் நான் அந்த நேரத்தில். அதற்கு பிறகு நூலாக வந்த பிறகு தான் நான் வந்து அதை படிக்கிற வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சிச்சு. படித்து ஒரே மூச்சில் படித்து முடிச்சிட்டேன். ஏன்னா அது அப்படி படித்து முடிக்கக்கூடிய ஒரு நூல் தான். அதோடைய நடை ஓட்டம் எல்லாம் ரொம்ப நம்மளை அடுத்த கட்டத்துக்கு தள்ளிக்கிட்டே போகுது. அடுத்து வந்து பொதுவாக நம்முடைய ஜனரஞ்சக இதழ்களாக இருக்கட்டும் அல்லது இலக்கிய வகை இதழ்களாக இருக்கட்டும், பெண்களுடைய வாழ்க்கையை பற்றி பெண்கள் எழுதுவது என்பது ரொம்பவும் ஒரு குறைவான எண்ணிக்கையில் தான் இன்னைய வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. வந்து ஆண்கள் எவ்வளவு சிலாகிச்சு எழுதினாலும் பெண்ணிய நோக்கோடு எழுதினாலும் பெண்கள் தங்கள் அனுபவங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எழுதுவதற்கும் ஆண்களுடைய எத்தனை உத்தமமான எழுத்தாக இருந்தாலும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறத படிக்கிறவங்க எல்லாருமே உணர்வோம் வந்து. எனவே சரஸ்வதியுடைய இந்த நூலை நாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நூலாக கருதுவதற்கு பெண்களின் அனுபவங்களை வரலாற்று பூர்வமாக ஏற்கனவே காதம்பரி அவங்க சொன்ன மாதிரி ஒரு வலிந்து எந்த கருத்தையும் திணிக்காமல் ஒரு வாழ்க்கை கதையை சித்தரிப்பதன் மூலமாக ஒரு விஷயத்தை முன்னிறுத்துறதுங்கிறது நிறைய பேரை சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நூலுக்கு வந்து இருக்கு. இதே அவங்க வந்து ஒரு கருத்து நிலை வந்து கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்தோடு எழுதியிருந்தாங்கன்னா மறுபடியும் இந்த வட்டத்துக்குள்ளேயே அது சுருங்கி போயிருக்கும். அப்படி இல்லாமல் பெண்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் என்ற அந்த மிக பரந்த தளத்தில் வச்சு அவங்க அதை எழுதினதுனால இந்த நூல் சொல்லக்கூடிய கருத்துக்களோட வந்து படிக்கிறவங்களுக்கு ஓவாமை இருந்தாலுமே கூட அந்த வாழ்க்கையோட ஏதோ ஒரு வகையில் ஒன்றி போகக்கூடிய ஒரு கதைக்களத்தை அவங்க நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு அடிப்படையான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதியை கொஞ்சமாவது தெரிஞ்சவங்களுக்கு இது என்ன, இது உங்களுடைய சொந்த வாழ்க்கையை எழுதியிருக்கிறாங்களான்னு ஒரு சந்தேகம் கண்டிப்பாக வரும். முன்னுரையில் ஆனந்தியும் அதை கொஞ்சம் லேசாக சுட்டி காட்டியிருக்கிறாங்க. சொந்த வாழ்க்கையை எழுதியிருக்கிறாங்களா இல்லையாங்கிற அந்த ஆய்வுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாகவே வந்து தமிழில் வந்து பெண்களுடைய எழுத்துக்கள், குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி எழுதப்பட்ட நூல்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று, அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர்களாகவே எழுதினது. இதில் நமக்கு மிக முக்கியமான முன்னோடியாக இருந்தவங்க அழகிய நாயகி அம்மாளுடைய கவலை நாவல் ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் வந்துச்சு. அதற்கு பிறகு பாமாவுடைய கருக்கு, இந்த வரிசையில் லக்ஷ்மி என்னும் பயணி, இந்த மாதிரி நூல்கள் வந்து நமக்கு தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி பூரணியின் நினைவலைகள், ஒரு சில நூல்கள் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை திரும்ப பார்த்து இன்றைய சூழலில் நமக்கான ஒரு பாடமாக அதை நமக்கு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். வரிசையில் வேறு நூல்கள் இருக்கலாம், விடுபட்டிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, யாராவது சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இது ஒரு லிஸ்ட்டு. மற்றொன்று வந்து வாழ்க்கை அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு புனைகதைகளை எழுதுவது. அது தொடர்ந்து நம்ம நிறைய எழுத்தாளர்கள்கிட்ட பார்க்குறோம். ராஜன் கிருஷ்ணனுக்கு பிறகு புதினம் எழுதினவர்கள் ரொம்ப குறைவானவர்கள் தான், தொடர்ந்து எழுதுபவர்கள். அப்பப்போ எழுதுறவங்க நிறைய பேர் இருந்தாலுமே கூட ஒரு சீரியஸான நாவலிஸ்டாக தன்னை வந்து முன்னிறுத்திட்டு எழுதுகிற பெண்கள் வந்து ரொம்ப குறைவானவர்களாகவே இருக்கிறாங்க. அண்மையில் வந்து அப்படி தொடர்ந்து எழுதுறவங்கள தமிழ்ச்செல்வி ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க ஏறக்குறைய 8 நாவல்கள் இது வரைக்கும் எழுதியிருக்கிறாங்க. இப்போ அந்த எழுத்தை பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு தன்வரலாறு கூறு கண்டிப்பாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்க வளர்ந்த அந்த பின்னணி, அவங்க படித்த கல்லூரி, அவங்க வாழ்ந்த கிராமங்கள், அவற்றையொட்டி தான் கதையை வந்து அவங்க பின்னிட்டு போவாங்க. அதை மட்டுமே இல்லை, நான் அதில் அந்த தன்வரலாற்று கூறுகள் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பெண்களுடைய எழுத்துல அந்த தன்வரலாறு கூறுகள் வந்து கூடுதலாக இருப்பதற்கு காரணம் என்னெல்லாம் நம்ம யோசிக்கலாம். ஏன்னா அவர்கள் வாழ்க்கை அனுபவங்களை அவர்களாகவே முன்னிறுத்தி பேசாத ஒரு இலக்கிய மரபு தான் நம்முடையது. எனவே அவர்களுடைய வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலுமே கூட அதை வந்து ஒரு பொதுக்களத்தில் வைத்து உரையாடுவதன் தேவையை அந்த பின்னணியில் அவங்க அதை செய்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை அது மட்டும் இல்லாமல் அந்த கதையை நான் சொல்லாவிட்டால் வேறு யாருமே சொல்ல போவதில்லை என்ற ஒரு வேகமும் பெண்கள் கிட்ட நம்ம இருக்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த ஒரு பின்னணியிலையும் இப்படிப்பட்ட நூல்கள் வெளிவரதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ அதில் முக்கியமான ஒரு நாவலாக கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது வத்சலாவின் வட்டம். அவங்களை எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சதுனால அதுவும் அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்த தன் வரலாற்று கூறுகளை உள்ளடக்கிய ஒரு புதினம் தான்ங்கிறத நம்மால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த சுயசரிதை அல்லது தன் வரலாறு அல்லது வந்து நாவல் அல்லது புதினம், இந்த இரண்டிற்கும் வந்து ஒரு பெரிய சீன மதிலை எழுப்பாமல் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு வந்து தன்னுடைய எழுத்தை நகர்த்தி செல்லும் ஒரு போக்கை பெண் எழுத்தாளர்களிடம் நம்மால் பார்க்க முடிகிறது. கருக்கும் கூட பாமாவனுடைய சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அந்த சொந்த வாழ்க்கை என்ற ஒரு நிலையை அவள் பாமாவுக்கான ஒரு வாழ்க்கையாக மட்டும் பார்க்காமல் ஒரு ஒடுக்கப்பட்ட தலித் சமுதாயத்தில் பிறந்த ஒரு பெண் கத்தோலிக்க மதத்தை தழுவி துறவரம் ஏற்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அனுபவங்கள் அவருக்கு காத்திருக்க கூடும் என்பதை வந்து சித்தரிப்பதாக தான் அது வந்து அவங்க பேசுகிறாங்க அப்படிப்பட்ட அந்த தன்வரலாற்று நூல்லையுமே கூட. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்கும் இடைப்பட்ட ஒரு எழுத்தாக தான் நான் சரஸ்வதியோட எழுத்தை பார்க்குறேன். சரஸ்வதி அதில் ரொம்ப சாமர்த்தியமாக 2-3 விஷயங்கள் செஞ்சிருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். ஒன்று, காலக்குழப்பம். இவங்க 60களில் வளர்ந்தவங்கன்னு சொன்னாங்க. அது 60களில் மட்டும் இல்லை, 50லேருந்து 70களுக்குள்ள வளர்ந்த பெண்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கிய ஒரு நூலாக அதை நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா அந்த அவங்க பேசக்கூடிய காலமாக இருக்கட்டும், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இந்த 20 ஆண்டுகளுக்கு உட்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் வந்து அது தனக்குள்ளே அடக்கி இருக்கிறது. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய காலத்தை சார்ந்து மட்டும் இல்லாமல் தான் வளர்ந்த காலகட்டத்திற்கு பிறகு வளர்ந்திருக்கக்கூடிய இளம் பெண்களுடைய வாழ்க்கை அனுபவங்களையும் தனக்கு தெரிந்த அந்த ஒரு வரலாற்று அனுபவத்தோடு இணைத்து அவங்க கொண்டு போயிருக்கிறது ரொம்ப உண்மையிலேயே அது ரொம்ப நாசூக்கா செஞ்சிருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னுடைய வரலாற்று ஆசிரியர் மூளை வந்து திரும்ப திரும்ப இது எந்த காலகட்டம், இது சரியா வராதே, இங்கே இந்த காலத்தில் பிறந்திருந்தா +2 படிச்சிருக்க மாட்டாங்களே அப்படின்லாம் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா +2 செட்டு எங்கள் செட்டு, சரஸ்வதி என்னோட மூத்தவங்க, அவங்க எழுதுகிற காலகட்டம் வந்து வேற காலகட்டம். இப்படியெல்லாம் ஒரு மனக்கணக்கு போட்டுக்கிட்டு கடைசியில தான் புரிய வந்துச்சு அவங்க எப்படி வேணும்னே வந்து இந்த வேறு வேறு காலகட்டங்களை வந்து ஒன்றிணைத்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு பாத்திர படைப்பை அவங்க உருவாக்கும் பொழுது அந்த பாத்திர படைப்புக்கு வந்து பிற்காலத்தில் சரஸ்வதி வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து அரசியல் உணர்வோடு செயல்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும் உணர்வுகள் அந்த பாத்திரத்திற்கு இருக்க வாய்ப்பே கிடையாது அந்த காலகட்டத்தில். ஆனால் இந்த உணர்வை தவிர்த்துட்டு இவங்களால எழுத முடியாது. ஸோ அது எப்படி வந்து ஒரு எழுத்தாளராக அந்த இடைவெளியை கடப்பது என்ற ஒரு பெரிய சவால் அவருக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த சவாலை கடப்பதற்கான ஒரு ஒரு உத்தியாக இதை அவர் கையாண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது அதை படிக்கும் பொழுது. இதுல இப்படிப்பட்ட ஒரு எழுத்தை நம்ம வந்து இதை கடந்து வேறு எப்படி நமக்கான எழுத்தாக வரித்துக் கொள்ள முடியும், நம்முடைய பெண்ணிய செயல்பாடுகளுக்கான எழுத்தாக, பெண் விடுதலை மரபுக்கான எழுத்தாக, அமைப்பை எதிர்க்கக்கூடிய ஒரு மரபையும் சேர்த்து தான் சொல்கிறோம். ஸோ அந்த மரபுக்கும் உகந்த எழுத்தாக அதை எப்படி நாம் வந்து வரித்து கொள்ள முடியும், எப்படி புரிந்து கொள்ள முடியும், இதை பற்றியும் சில விஷயங்களை நம்ம வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் வந்து எழுத தொடங்கிய காலகட்டம் இந்தியாவில் எல்லா மொழிகளையும், தமிழில் மட்டும் இல்லாமல் எந்த மொழியாக இருந்தாலும், ஆங்கிலம் தவிர்த்த எந்த மொழியாக இருந்தாலும் அவர்கள் வந்து முதன் முதலில் எழுத தொடங்கிய காலம் 19ஆம் நூற்றாண்டு தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆங்கிலேய கல்வி இங்கு கிடைத்த பிறகு, கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் வந்து பள்ளிக்கூடங்களை திறந்த பிறகு அவர்களை அடியுற்றி இந்து சீர்திருத்தவாதிகளும் இஸ்லாமிய சீர்திருத்தவாதிகளும் மற்றவர்களும் பள்ளிக்கூடங்களை திறந்த ஒரு காலகட்டத்தில் தான் குறைந்தபட்சம் பெண்களுக்கு வந்து கல்வி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்படிப்பட்ட கல்வி நிலையங்களில் படித்துட்டு வரவங்க தான் வந்து எழுதுறாங்க. அந்த எழுத்தினுடைய தொகுப்பு தான் நம்முடைய மிக முக்கியமான 2 தொகுப்பு நூல்கள் வந்துச்சு 1990ல், விமன் ரைட்டிங் இன் இந்தியான்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எழுதுறதெல்லாம் 1870s 1880s அந்த காலத்துக்கு உட்பட்டவங்க தான் எழுதுறாங்க. அந்த எழுத்தெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா எல்லாமே தன் வரலாறு கூறுகள் பொதுவாக உள்ளடக்கிய எழுத்துக்களாகவும், அந்த ஒவ்வொரு பெண்ணுடைய எழுத்தும் என்னமோ சொல்லி வச்ச மாதிரி தாங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்குது, அதையும் மீறி கல்வி அவர்களுக்கு என்ன செய்கிறது, கல்வி அவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான அனுபவ தளத்தை வந்து காட்டுகிறது, கல்வியினால் அவர்கள் வந்து உலகை எவ்வாறு வேறு விதமாக புரிந்து கொள்கிறார்கள், கல்வியின் மூலமாக அவர்கள் வந்து பார்த்து பழகிய விஷயங்களை எப்படி வேற கோணத்திலிருந்து பார்க்க முடியுது. இதை எழுதியவர்கள் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கல்வி கற்கக்கூடிய வசதி நிலையில் உள்ளவர்கள் தான். இப்படி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்ப்பன சமுதாய பெண்கள் வந்து பெரிய எண்ணிக்கையிலையும், அதுக்கடுத்து வடநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எழுத்தர் தொழிலை செய்யக்கூடிய காயஸ்தர்கள் போன்ற சமுதாயங்களை சேர்ந்தவர்களும், அல்லது நாம் இங்கு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மற்ற தமிழ், தெலுங்கு, ஆந்திர, கன்னட பகுதிகளில் எடுத்துக்கொண்டோமேயானால் பார்ப்பனர் அல்லாத நம்ம கொட்டேஷன்ஸை சொல்லணும்னா உயர்சாதி இந்து சமுதாயங்களை சேர்ந்த பெண்களும், தலித் பெண்களாக இருந்தால் கிறிஸ்தவ சமயத்தை ஏற்றவர்களும், இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உயர்கல்வி வந்து சாத்தியப்பட்டிருக்குது. அல்லது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள், இந்த ஒரு சமுதாயங்களை சேர்ந்தவர்களுக்கு தான் கல்வி வாய்ப்பும் உயர்கல்வி வாய்ப்பும் கிடைத்த ஒரு பின்னணியில் அவங்க தான் எழுதுறாங்க ஆரம்பத்தில். ஸோ அந்த எழுதும் போது ரொம்ப நம்ம அந்த எழுத்தெல்லாம் படிக்கும் பொழுது தெளிவாக ரெண்டு விஷயம் நமக்கு தெரியுது. ஒன்று, பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை எழுதும் போதே சேர்ந்தே அவர்களுடைய சாதி வரலாறுகளையும் எழுதுகிறார்கள். அதை தவிர்த்துட்டு அவர்கள் வாழ்க்கையை அவர்களால் பார்க்க முடிவதில்லை. நாம இன்னைக்கு சொல்வது போல் சாதி என்று அவர்கள் குறிப்பிட்டு சொல்லாவிட்டாலுமே கூட எந்த அளவிற்கு அந்த குடும்ப வாழ்க்கையும் அந்த உறவு நிலைகளும் அவர்களுடைய தன்னிலையை வந்து ஒழுங்கமைக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்கள் சார்ந்திருக்கும் சமுதாயத்தினுடைய விதிகள், வரைமுறைகள், செய்ய தகுந்தவை, செய்யத்தகாதவை, இப்படிப்பட்ட விஷயங்களும் அவர்களை வந்து அவர்களுடைய தன்னிலையின் உருவாக்கத்தில் மிகப்பெரிய பங்கு வகிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த ஒரு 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 மரபுங்கிறது வந்து நம்முடைய எழுத்து மரபாக இருந்துட்டு வரதை நாம் வந்து பார்க்கலாம். இந்த எழுத்து மரபுல தான் நம்ம வந்து பின்னால் வரக்கூடிய பெண் எழுத்துக்களை வைத்து பார்க்க வேண்டிய ஒரு இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போது மல்லியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சரஸ்வதி எழுத வந்த காலம் அந்த பெண்கள் எழுதிய காலகட்டத்திற்கு பிறகு ஏறக்குறைய 60-70 ஆண்டுகள் கடந்து விட்ட காலம். பெண்கள் ஓரளவுக்கு கூடுதலான எண்ணிக்கையில் வந்து உயர்கல்வியை எட்டக்கூடிய ஒரு நிலையிலும், நகரசார் பார்ப்பனர் பெண்கள்னு இல்லாமல் ஓரளவுக்கு சுதந்திர இந்தியாவில் பல்வேறு காரணங்களின் பொருட்டு கிராமப்புறங்களிலிருந்தும் பெண்கள் வந்து தாய்மொழி கல்வியை கற்றாலுமே கூட உயர்கல்வி தகுதிக்கு வந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ள அவர்களுக்கு போதுமான ஏதுவான சூழ்நிலை இருந்திருக்கு. பல்வேறு காரணங்களினால், அரசியல் இயக்கங்களின் செயல்பாடுகளினால், சமூக சீர்திருத்த இயக்கங்களின் செயல்பாடுகளினால் இந்த ஒரு சூழல் உருவாகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கல்வி கற்க வருவதும் 19ஆம் நூற்றாண்டில் கல்வி கற்க வருவதும் நம்ம ரெண்டையும் வந்து ஒரே நிலையில வச்சு பார்க்க முடியாது. ஆனாலுமே கூட சில ஒற்றுமைகள் இருக்கிறத நாம வந்து பார்க்கிறோம். இந்த சில ஒற்றுமைகளை எங்க நாம பார்க்கிறோம்னா, பெண் கல்வி என்று வரும்பொழுது சமுதாயத்தில் அதற்கு எத்தகைய ஏற்பாடுகள் இருக்கின்றன, இல்லாமல் இருக்கின்றன, யார் அதை ஊக்குவிக்கிறார்கள், ஊக்குவிப்பதில்லை, அவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த பெண்ணின் குடும்ப சூழல் எந்த அளவுக்கு அந்த பெண் பெறக்கூடிய கல்வியையும் அந்த குடும்ப சூழலை அவள் வந்து எவ்வாறு எதிர்கொள்கிறாள், அதை கடந்து அவளால் எவ்வாறு பயணிக்க முடிகிறது, இந்த விஷயங்கள் தான் வந்து அவருடைய கல்வியினுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதை நாம் மல்லியிலும் பார்க்கிறோம். மல்லிக்கு முன்னால் எழுதப்பட்ட ஏறக்குறைய 80 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட நூல்களிலும் பார்க்கிறோம். அப்ப இந்த தொடர்ந்து அந்த குடும்பம் என்பது வந்து பெண்களுடைய வாழ்க்கையில் ஆற்றக்கூடிய பங்கை நாம் ஒற்றை வார்த்தையில வந்து கடந்துடுறோம் பல நேரங்கள்ல. இந்த குடும்பம்ங்கிறது சாதி குடும்பம், அதுல இருந்தா பெண்களுக்கு விடுதலை இல்லைன்னு ஒற்றை வரியில கடந்துடுறோம். ஆனா கடக்க முடியாத பல்வேறு விதமான அன்றாட அனுபவங்களை மீண்டும் மீண்டும் பெண்ணுடைய அன்றாட வாழ்க்கையில் திணிக்கும் ஒரு களமா தான் குடும்பம் இருக்கு. உறவு நிலைகள் என்ற வடிவத்துல இருக்கு. அந்த குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய சாங்கியங்கள், ஐதீகங்கள் என்ற வடிவத்துல வந்து தாக்குது. அதற்குள்ள பொருளாதார பலாபலம் அதை பொறுத்தும் அது வந்து அமர்ந்திருக்கு. ஸோ இப்படியான ஒரு குடும்பம் என்பதனுடைய அந்த ஒரு சமூகவியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பெண் எழுத்தில் தான் நம்மால் முழுமையாக வந்து பார்த்து புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில மல்லி நாம் வந்து பார்க்க நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கை இருக்குல்ல, அதை ரொம்பவும் ரொம்ப நாசூக்கா சரஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த நாசூக்குத்தனத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் மல்லியினுடைய அம்மா சித்தரிப்பு தான். எனக்கு ரொம்ப பிடித்த கேரக்டர் அவங்க தான் உண்மையிலேயே. இந்த இதுல வந்து கோவிந்தம்மான்னு வரக்கூடிய மல்லியினுடைய தாய் எந்த வகையிலையும் அவர்கள் சார்ந்திருக்கும் சமுதாயத்தினுடைய மான மரியாதையெல்லாம் கெடக்கூடாது, சார்ந்திருக்கும் இந்து மதத்தினுடைய அந்த தத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் வாழ வேண்டும் என்றெல்லாம் நினைக்கக்கூடிய அந்த அம்மா இவற்றையெல்லாம் எல்லா நிலைகளிலும் படிப்படியாக கடந்து வர நினைக்கும் மல்லியோடு அவர்களுக்குள்ள உறவு இருக்கு பாருங்க. அது ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிளிக்சுவல் ரிலேஷன்ஷிப் தான். அது முரண்படக்கூடிய ஒரு போராட்ட களமாக இருக்கக்கூடிய ஒரு உறவு தான். ஆனால் அந்த உறவை வந்து அதற்குரிய மரியாதையோடு அதே நேரத்தில் அந்த உறவில் வந்து தான் வந்து அதில் மட்டுமே இணைந்திருந்தால் தன்னுடைய வாழ்க்கை வேறு விதமாக போயிருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு அந்த கதாபாத்திரத்தை அவர்கள் சித்தரிப்பது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அதை வாசிக்கும் பொழுது ஒரு ஒரு ஏற்கனவே உள்ள மரியாதையோடு கூடுதலான மரியாதை எனக்கு வந்து கிடைத்தது. ஏன்னால் இப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை ரொம்ப ஈஸியாக நாம் வந்து ஒரு வில்லியாக ஆக்கியிருக்க முடியும். அது ரொம்ப சுலபம் நமக்கு. ஆனால் அப்படி செய்யாமல் இவங்க இப்படிதான், இவங்க வாழ்ந்த சூழல் இப்படிதான், அதையும் மீறி அவங்க கிட்ட ஏதோ ஒரு உணர்வு இருக்கு. அது ஒரு நம்ம தமிழ் ஆண்கள் கொண்டாடக்கூடிய தாய்மை இல்லை அது. அதை கடந்து அதுல வேற என்னமோ ஒரு கரிசனம் இருக்கு. ஒரு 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 பொதுவாக வந்து இந்த சமுதாயத்தை தான் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றிய ஒரு மதிப்பீடு இருக்கு. மதிப்பீடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அந்த மனுஷிக்கு வந்து அறிவு இல்லை, அவங்க ஒரு கட்டுப்பட்டித்தனமானவங்க, சாதி புத்தி படைச்சவங்க நம்ம சொல்லிட்டு கடக்க முடியாத அளவுக்கு ஒரு மனுஷியா நிற்கிறாங்க அவங்க. ஸோ இந்த விமர்சனங்கள் எல்லாம் நாம் சொல்லலாம், சொல்லாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த விமர்சனங்கள் மட்டும் அந்த பெண் அல்ல. ஸோ அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா சரஸ்வதி சொல்ல வரக்கூடிய விஷயங்களும் அதை ஒட்டி தான் இருக்கு. இப்போ பொதுவாக நம்ம கருக்கு எடுத்துக்கிட்டாலோ அல்லது வந்து தலித் பெண்களுடைய சுயசரிதைகள் வேறு எதுனாலும் எடுத்துக்கிட்டாலுமே அல்லது தமிழ்ச்செல்வியுடைய நாவல்கள் எடுத்துக்கிட்டாலுமே இந்த சமுதாய சூழல் என்பதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நெருக்குதலையும் பெண்களுக்கான எல்லா இன்னல்களுக்கும் காரணமாக ஒரு புறச்சூழலை தான் நம்ம பல நேரங்களில் வந்து நமக்கு காட்டுறதை நம்ம பார்க்குறோம். இந்த புறச்சூழலினூடாக உருவாகும் இந்த குடும்ப அமைப்பில் நம்ம ரொம்ப அந்யோன்யமாக நினைக்கிற உறவு நிலைகள்லேருந்து நமக்கு வரக்கூடிய நெருக்கங்கள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்குல்ல, அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், அடுத்த வீட்டு நம்ம மேலே ரொம்ப அக்கறை காட்டுற யாராவது இருக்கலாம். அந்த உறவு நிலைகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்க போகிறோம்? ஏன்னா நம்ம அன்பு மூலமாக அவங்களோட கட்டுப்பட்டு இருக்கோம். அவங்க நமக்கு அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு வந்து அன்பு. ஆனால் அதே நேரத்தில் நம்ம வளர வளர அதை வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியல அவங்க வாழற வாழ்க்கையை. எப்படி அந்த அன்பையும் தக்க வைத்து கொண்டு அதே நேரத்தில் கராரான ஒரு சமூக மதிப்பீடை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அந்த நபர்களை நம்ம அணுக போகிறோம். இது சாதி சமுதாயத்தில் வாழற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். ஏன்னா பல நேரங்களில் நாம் எதிர்க்க வேண்டியவர்கள் நமக்கு அந்நியமானவர்கள் கிடையாது, நமக்கு நெருக்கமானவர்கள் தான். நாம் சார்ந்திருக்கும் குடும்பங்களை, சமுதாயங்களை, அண்டை வீடுகளை சேர்ந்தவர்கள் தான். அந்த எதிர்ப்புன்னுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்க முடியும், இருக்க வேண்டும், இதற்கான பதில்களை நாம் வந்து நம்முடைய புறச்சூழலில் தேடினால் நமக்கு முழுமையாக கிடைக்குமா என்று எனக்கு சந்தேகம்தான். எப்படிப்பட்ட உறவுகளை நம்மால் வளர்த்து கொள்ள முடியும்? அப்படிப்பட்ட உறவுகளை வளர்த்து கொள்வதில் நாம் சார்ந்திருக்கும் அரசியல் சமுதாய இயக்கங்களுக்கு என்ன பங்கு இருக்கு? இந்த இயக்கங்களுக்கு பங்கு இருக்கோ இல்லையோ, அந்த இயக்கங்களை வழிநடத்தக்கூடிய சித்தாந்தத்திற்கு என்ன பங்கு இருக்கு? இந்த சித்தாந்தத்தின் முகவர்களான நம்முடைய பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் மார்க்சிற்கும் மற்றவர்களுக்கும் அவர்கள் சார்ந்திருந்த இயக்கங்களை சேர்ந்த மூத்த பெண்களுக்கும் என்ன பங்கு இருக்கு? இந்த விஷயங்களையும் நம்ம நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அந்த ஒரு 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 சரஸ்வதி சொல்லக்கூடிய அந்த குடும்ப சூழல் என்பது நமக்கு பழக்கமான ஒடுக்கப்பட்ட சாதியினுடைய சூழல் அல்ல, ஒடுக்கப்பட்ட சாதி அல்ல. ஆனால் அது வறுமையார்ந்த ஒரு குடும்பம், வசதி இல்லாத ஒரு குடும்பம். என்னதான் வந்து சமுதாய நிலையில் வந்து அது ஒரு ஆதிக்க சாதியாக இருந்தாலுமே கூட பண்பாட்டு உலகில், நவீன உலகில் அது இருக்கக்கூடிய வாய்ப்பு வசதிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய வாய்ப்பு வசதிகள் கிடையாது. எல்லாவற்றிற்கும் போராடி தான் வந்து அங்கே செல்ல வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து ஒரு பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு நகர்த்தி செல்லக்கூடிய ஒரு விழைவோடு செயல்படும் பொழுது அவளுக்குள்ளே என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இது ஒரு தலித் பெண்ணுடைய கதையாக இருந்தால் இத்துடன் சேர்ந்து வேறு சில விஷயங்களையும் நம்ம சேர்க்க வேண்டியிருந்திருக்கும். மனித உறவுகளின் தன்மையும் வேறுபட்டதாக இருந்திருக்கும். ஆனால் அந்த அனுபவம் மட்டுமே வந்து சாதியை பற்றிய முழு உண்மையும் நமக்கு வந்து சொல்லக்கூடியதாக இருக்க முடியாது. தலித் பெண்களின் அனுபவங்கள் சாதியை பற்றிய ஒரு ஆணித்தரமான அடிப்படையான உண்மையை நமக்கு விளக்கும் அதே நேரத்தில் தொடர்ந்து இந்த சாதியினுடைய அந்த கட்டுக்கோப்பை வந்து பாதுகாத்து வரக்கூடிய நம்முடைய அரசாங்க மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் OBC, MBC ஜாதிகள், BC ஜாதிகள், இந்த வாழ்க்கை அனுபவங்களை அனுதாபத்தோடு துல்லியமாக கராராக அணுகுவதை நாம் எப்படி கற்றுக்கொள்ளப் போகிறோம்? எந்தவித சமரசமும் செய்து கொள்ளாமல் நம்முடைய விமர்சன பார்வையை இழக்காமல், சாதி அமைப்பில் இவர்கள் ஆற்றக்கூடிய பங்கை வந்து சிறிதும் குறைவாக மதிப்பிடாமல், அதே நேரத்தில் இச்சாதிகளை சேர்ந்தவர்களில் பெரும்பாலானோருக்கு மறுக்கப்படும் பண்பாட்டு உரிமைகள், மற்ற இதர உரிமைகளை வந்து நாம் முக்கியமானதாக கருதி எவ்வாறு அவற்றை பற்றி பேச பழகிக்கொள்ளப் போகிறோம். அப்படிப்பட்ட கேள்விகளை நாம் எழுப்பும் போது இந்த நாவலில் சொல்லப்படும் விஷயங்கள் நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வந்து குறிப்பாக விமர்சனம், அன்பு, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த மனநிலையை நாம் எவ்வாறு வந்து கையாளப் போகிறோம், கைக்கொள்ளப் போகிறோம். அது வெறும் ஒரு அரசியல் கோஷத்தின் மூலமாக அதை கடக்க முடியுமா? வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் செய்து கொள்ள வேண்டியிருக்கும்? நம்முடைய வாழ்க்கை பயணம் என்பது எவ்வாறு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த கல்வி என்ற ஒரு விஷயத்தை பற்றி கொண்டு எங்கெல்லாம் நம்மை அதை விட்டு செல்லுமோ அதையெல்லாம் பின்பற்றி நாம் மனத்துணிவுடன் செல்லும் போது யார் கூட வரப்போகிறார்கள்? மல்லிக்கு யாரும் கூட வருவதில்லை. அவள் படிப்பதற்கு ஆதரவாக நிறைய பேர் இருந்தாலுமே கூட அவள் வாழ்க்கை முடிவை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்று நினைக்கும் போது தன்னுடைய முடிவை நம் மட்டும்தான் அவளால் செயல்பட முடிகிறது. எல்லா நேரங்களிலும் எல்லோரும் அவள் பக்கம் நிற்பது கிடையாது. ஸோ அந்த ஒரு பெண் வந்து அவளுக்கு விதிக்கப்பட்ட அந்த சமுதாய வரம்பு, ஜாதி வரம்பு, குடும்ப வரம்பை கடந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது நிறைய பெண்கள் இங்கே இருக்க இவ்வளோ பேர் இருக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு கட்டத்தில் நமக்கு நம்ம மட்டும்தான் வந்து தோழராக இருக்க முடியும். நம்மை போன்ற வேறு பெண்கள் இருந்தால் அந்த அந்த நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளும் தோழமை நமக்கு வளம் சேர்க்கும். அந்த விதத்துல வந்து சரஸ்வதி வந்து தன்னுடைய பெண் தோழமைகளை ரொம்ப சிலாகிச்சு எழுதுனது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம பொதுவாக நம்ம சமுதாய பார்வையில நமக்கு இந்த தம்பதியரை தான் எல்லாத்துக்குமே மையமாக வைக்கிறோம். அது காதல் தம்பதினாலும் சரி, கணவன் மனைவினாலும் சரி, பிரிந்த தம்பதியானால் உறவோடு இருக்கும் தம்பதினாலும் சரி, தம்பதியரை கடந்த உறவு நிலையை பற்றி நமக்கு யோசிக்கவே தெரியல. தம்பதியர் அல்லது குடும்பம், திரும்பவும் திரும்பவும் நம்ம சமுதாயத்தையே குடும்பமாக தானே சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் ஒவ்வொரு கட்டத்திலையும் தனக்கு வந்து தோள் கொடுத்தவர்களை வந்து அவங்க போகிற போக்கில் சுட்டி காட்டிட்டும் அப்பப்போ குறிப்பிட்டு சொல்லியும் போகிறாங்க நாவலாசிரியர். அப்படி பார்க்கும் பொழுது பல நிலைகளில் எந்த வகையிலும் ரத்த சொந்தமே இல்லாதவர்கள் தான் வந்து மல்லிக்கு வந்து உதவி செய்கிறார்கள். கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், அவங்க மதுரையில் மல்லி போய் வாழக்கூடிய அவங்க அக்கா வீட்டு வந்து குடுத்தனம் இருக்கக்கூடிய வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இப்படிப்பட்ட பல்வேறு நபர்கள் தான் வந்து இந்த பெண்ணுடைய படிப்புக்கு வந்து உதவுறதை நாம வந்து பார்க்கிறோம். இப்போ இந்த ரத்த சொந்தம், இந்த தொப்புள் கொடி உறவு, நம்ம ரொம்ப சிலாகிச்சு வந்து உருக உருக பேசுறோம்ல, இனமானம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்படியே லேசா தள்ளிடுறாங்க. இந்த ஃபாட்டிமா சொல்ற மாதிரி அப்படி தள்ளி வச்சிருங்க அப்படின்னு வாங்க, அப்படி தள்ளி வச்சிருவாங்க அவங்க ஃபாட்டிமா. ஒரு இதை விளக்குற மாதிரி விலக்கி வச்சிருவாங்க. அப்படி விலக்கி வைத்து விட்டு ஒரு தோழமை என்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய அதை முன்னிறுத்தி வந்து இந்த வாழ்க்கையை வந்து தன்னை நகர்த்தி கொண்டதையும் இந்த புக்கில் நம்மளால வந்து பார்க்க முடியுது. அப்ப இந்த புத்தகத்தை பற்றி நாம் வந்து இதனுடைய ஏன் நாம் வந்து இந்த மாதிரி அடிப்படைகளை கவனப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்னா, பொதுவாக பெண்ணிய அமைப்புகளையும் சரி, பெண்ணிய எழுத்துக்களையும் சரி, பெண்ணை நாம் வந்து பெண் என்ற ஒரு தகுதியை வைத்துக்கொண்டு மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பேச முடியாது. அந்த பெண் வந்து எந்த சாதியை சேர்ந்தவள், எந்த வர்க்கத்தை சேர்ந்தவள், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவள், இதையெல்லாம் சேர்த்து இணைத்து தான் பேச வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இப்படி சொல்வதனால், ஒரு பெண் பெண்ணாக இருப்பதனால் அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த பால் சார்ந்த அனுபவங்கள் இருக்குல்ல, அவருடைய பாலியல் அடையாளம் சார்ந்த அனுபவங்கள், அவற்றை வந்து ஆண்கள் வேண்டுமானாலும் ஈஸியாக கடந்துடலாம். அவங்க வந்து பொதுவாக இப்போ வந்து ஆண்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய துருப்புச்சீட்டு என்னன்னா, பெண்ணியம் பேசிட்டு இருக்கிறவங்கெல்லாம் நீங்க வந்து ஒரு சாராருடைய அனுபவங்களை தான் பேசுறீங்க, அதனால நீங்க பேசுறதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, 100 சாரார் ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய அனுபவங்களை முன்னிறுத்தி பேசுங்க, அப்ப நாங்க கேட்கிறோங்கிறாங்க. அந்த அனுபவங்களையும் எப்போ கேட்கிறாங்கன்னா, புறநிலையிலிருந்து பிரச்சனை வரும்பொழுது, வெளி உலகம் தலித் பெண்ணையோ முஸ்லிம் பெண்ணையோ தாக்கும் பொழுது வரிந்து கட்டி கொண்டு பேசக்கூடிய நம்முடைய முற்போக்கு ஆண்கள் குறிப்பிட்ட குடும்பத்தில், குறிப்பிட்ட சமுதாயத்தில் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய தகுதியை பற்றி அந்த சமுதாயங்களை சார்ந்த பெண்கள் பேசும்போது அதற்கு செவிமடுக்கிறார்களா? முஸ்லிம் பெண்கள் பேசும்போது முஸ்லிம் ஆண் தலைமைகள், மற்ற எல்லா நேரத்திலும் முற்போக்கு அரசியலுக்குள் இணையும் முஸ்லிம் ஆண் தலைமைகள், அவர்களின் ஆதரவாளர்கள் முஸ்லிம் பெண்கள் உரிமை பேச்சுக்கு குரல் கொடுக்கிறார்களா? தலித் பெண்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அவர்கள் சார்ந்திருக்கும் சமுதாயத்தையும் விமர்சனம் செய்யும் போது அந்த விமர்சனத்தை எந்த அளவிற்கு இங்குள்ள ஆண் தலைமையிலான தலித் அமைப்புகள் தங்களுக்கான விமர்சனங்களாக கையாள்கிறார்கள்? இந்த கேள்விகளையா நம்ம கேட்டு புரிந்து கொள்வதற்கு வந்து இப்படிப்பட்ட நூல் வந்து ரொம்ப உதவும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இது படிக்கும்போது எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் இருந்த போதிலும் ஒரே ஒரு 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 மன புத்தகத்தினால் ஏற்பட்ட ஒரு மன இடர்வல்ல அது. மல்லியினுடைய அந்த வாழ்க்கையில் பலர் வந்து இடையீடு செய்து அவர்களை படிக்க வைக்கிறாள் நான் சொன்னேன்ல, பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள். என் மனசுல எழுந்த கேள்வி, மல்லி தலித் பெண்ணா இருந்தா அவளுக்கு இப்படி ஆதரவு கிடைச்சிருக்குமா? அது ஒரு கேள்வியா வந்துச்சு என் மனசுல. கிடைச்சிருக்கலாம். தனிப்பட்ட பெண்ணுக்கு வாழ்க்கை அனுபவங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம அதை சொல்ல வரலனா. ஆனாலுமே ரொம்ப இயல்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் செயல்பாடுகளின் விளைவாக, பல்வேறு இயக்கங்களின் வந்து ஒரு தன்னலமற்ற வேலைகளினால், பெரியாருடைய மிகப்பெரிய அந்த ஆளுமையின் விளைவாக இங்கு ஏற்பட்டுள்ள ஒரு ஒப்புரவு உணர்வு, அது தமிழ் என்ற அடையாளத்தின் கீழ் திரண்ட உணர்வாக இருக்கலாம், அல்லது வந்து நாங்கள் சாதியற்றவர்கள், கடவுள் மறுப்பாளர்கள், மார்க்சியர்கள், அது வேற எந்த அடிப்படையில் திரண்ட ஒரு உறவாக இருக்கலாம். இது எல்லா நேரங்களிலும் ஏன் தலித்துகளை அரவணைத்துக் கொள்ளவில்லை? அந்த உணர்வு தலித்துகளை அரவணைத்துக் கொண்டாலும் தலித் பெண்களுக்கு ஏதுவானதாக இருந்திருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வந்து இன்னமுமே கூட வட இந்திய மொழியில் சொல்வதென்றால் சவர்ணர்கள் அவர்ணர்கள் என்ற அந்த பாகுபாட்டின் உட்பட்டே ஏன் இருக்கிறது? சாதி அமைப்புக்குள் இருப்பவர்கள், சாதி அமைப்புக்கு புறம்பே வைக்கப்பட்டவர்கள். ஸோ இப்படிப்பட்ட அனுபவங்கள், தோழமை அனுபவங்கள் வந்து எல்லா நேரங்களிலும் தலித் பெண்களையும் தலித்துகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறதா என்ற கேள்வியை வந்து என்னால் தவிர்க்க முடியவில்லை இதை படிக்கும் பொழுது. நான் அந்த கேள்வியோடு நான் வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி.